ஆக்சுவலாக படத்தில் வந்து சித்தார்த் அந்த பிகினிங்ல இருந்து ஒரு விஷயம் பண்ணுற வரைக்குமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. விக்ரம்க்கு அப்புறம் இல்லையா, அதில் கமல் வந்து போடாமல் ஒரு விஷயம் சொன்னார். அதை நம்ம நிறைய பேர் நோட் பண்ணல. திருப்பி யாரோ ப்ரெஸ் மீட்டில் கூட ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னன்னா எனக்கு இந்தியன் 2 விட எனக்கு indian 3 தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க கேள்வி கேட்டதுக்கு, நிஜமா சொல்றேன், ஒரு நல்ல வர்மகலை தெரிஞ்ச ஒருத்தவர், ஒரு ஆசான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் படிச்சு அது நல்லா தெரிஞ்ச ஒரு மூத்த ஒருத்தவர் இருந்திருந்தாருன்னா இதை பார்த்தாருன்னா சொல்றேன், நிஜமா சொல்றேன்.
வணக்கம், இது Times of India Tamil சமயம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது சினிமா விமர்சகர் sivabalan அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் ஜெய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க ஜெய்.
கதற விட்டாரா தாத்தா?
அலற விட்டாரு தாத்தா இல்ல சங்கர்.
இந்தியன் 2 எப்படி இருக்கு? பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
அதாவது பொதுவாக அந்த 90s கிட்ஸுக்கெலாம் வந்து இந்தியன் வந்து ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு படம். அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு பிஜிஎம் இருக்கும் இல்லையா, இன்னமும் பல பேரோட ரிங்டோன் இருக்கும் அந்த பிஜிஎம். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா, அது ட்ரெய்லர் பாதி குறைஞ்சிருச்சு, படம் மொத்தமாக குறைச்சிருச்சு. ஒரே ஒரு நல்லது வேணால் பண்ணலாம். யாராவது ஒருத்தவங்க படம் அடுத்த ஷோ எப்போன்னு சொல்லி இன்ட்ரெஸ்டடாக வந்து இந்தியன் 2 பார்க்குறதுக்கு படம் முடிச்சு வெளியே வரும்போது எட்டி பார்ப்பாங்க தெரியுங்களா, டைட்டில் கார்டு எண்டு கார்டு போடும்போது. அப்போ யாராவது வரும்போது உள்ளே போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வந்து ஒரு கிளிம்ஸ் மாதிரி இந்தியன் 3க்கு உண்டான கிளிம்ஸ் மாதிரி அங்கங்கே கட்டுக்க மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை வேணால் அப்படி எட்டி பார்த்துட்டு காசு கொடுக்காம திருப்பி வந்தாலும் காசுக்கு மிச்சம், இவ்வளோதான்.
இந்தியன் பார்ட் 3ன்னு வேற நீங்க சொல்றீங்க. பார்ட் 2 அப்போ எதுவுமே பார்க்குற மாதிரி இல்லவே இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹாஃபோ இல்லை செகண்ட் ஹாஃபோ?
அதாவது இந்தியன் பார்ட் 2ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஓப்பன் பண்ணும்போது அந்த சித்தார்த்து ஒரு விஷயங்கள் பேசுகிறாங்க இல்லையா, சங்கர் படம்னாலே எப்படியும் சமூக கருத்துக்கள் தான் இருக்கும், அது அடிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதுலேயே வந்து சமூக கருத்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. ஸ்வெச் பார்த்துன்னு ஆரம்பித்து ஒரு ஷார்ட் அப்படி கொண்டு வராரு. கொண்டு வரும்போது ஒருத்தன் பப்ளிக் பிளேஸில் வந்து யூரினேட்டிங் போகிறான், அதில் வந்து ஒருத்தன் இது பண்ணுறான். ஸோ அதுலேருந்து அப்படி கொண்டு போகிறாரு. ஓகே, நம்ம ட்ரெய்லர் பார்த்து தப்பாக கெஸ் பண்ணிட்டோமோன்னு நினச்சிட்டு உள்ளே போய் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக உட்காரோம் இல்லையா. ஆக்சுவலாக படத்தில் வந்து சித்தார்த் அந்த பிகினிங்லேருந்து ஒரு விஷயம் பண்ணுற வரைக்குமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. எப்போ வந்து அதுக்கப்புறம் ஒருத்தர் இருந்தார் இந்தியன் தாத்தான்னு ஆரம்பிச்சாங்களோ அப்போ தான் படுக்க ஆரம்பிச்சிருச்சு. படுக்க ஆரம்பிச்சதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு தெரியுங்களா? இந்தியன் தாத்தா அப்படிங்கிறவருக்கு நமக்கே தெரியுது, அதுலேயே அவருக்கு 80 வயசுக்கு மேலே, அது எல்லாருமே கான்ட்ரவர்சியலாகவே போச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இவர் வராரு. அதாவது தாய்ப்பே அப்படிங்கிறது, தாய்ப்பேங்கிற ஒரு ஊர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கடைசியாக ஃப்ளைட் கிராஷில் இறந்த ஊர் அந்த ஊர் தான் அப்படின்னு ஒரு மித்து போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இன்னும் அவங்க உயிரோட இருக்காரு அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அவர் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் வந்து இந்தியாவுக்கு வராரு. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து இந்தியாவுக்கு எப்படி வராரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் லாஜிக் இருக்கு இல்லையா, எந்த ஒரு லாஜிக்குமே சங்கர் பார்க்காம விட்டுட்டாரா என்ன அப்படிங்கிறதே தெரியல. அந்த லாஜிக்கே இல்லாமல் உள்ள வராரு, இந்தியன் தாத்தா இங்கே வராரு அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் அதுலேயே வந்துட்டு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கேரக்டர் வரும். இந்தியன் தாத்தா யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து ஒருத்தவங்ககிட்ட அந்த சுதந்திர போராட்டத்தை கையெழுத்து போகிறதுக்காக ஒருத்தவங்க பேசும்போது அந்த ஃப்ளாஷ்பேக் மூலம் அந்த கிருஷ்ணமூர்த்தி தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர். இதில் அவரோட பையனா பாபி சிம்மா வர்றாரு.
அப்பாவோடைய இன்வெஸ்டிகேஷன் சேனல்லையே வந்துட்டு மிஸ் பண்ண ஒரு கேஸு இந்த இந்தியன் தாத்தா கேஸாம். அந்த கேஸை வந்து மறுபடியும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக இவர் வந்து ஒரு சேலஞ்சிங்காக பல நாள் கனவாக இருக்காராம். டேய், இந்தியன் தாத்தா போய் அப்போயே சிங்கப்பூர் போய் செட்டில் ஆயிருச்சு. இந்தியன் தாத்தா திருப்பி நீங்கள் 25 வருஷத்துக்கு வரைக்கும் கூப்பிடுறீங்க. 25 வருஷம்னு குட்டி பையன் வந்து அதே கனவா வச்சிருக்காருன்னா அவர் உயிரோட இருப்பாரா செத்துருப்பாராங்கிற என்ன லாஜிக் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த லாஜிக்கு கூட இல்லாமல் நான் எப்படியாவது இந்த கேஸை முடிச்சு எங்கள் அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி தர போறேன்னு பாபி சிம்மா கிளம்பி வர்றாரு. இப்படி படம் முழுக்க வெறும் ஓட்டைகள். அதுக்கப்புறம் இந்தியன் படம் பார்க்கும்போது ஒரு ஸ்டாண்டர்ட் இருந்துச்சு. அந்த அந்த படத்தை பார்க்கும்போது அந்த கண்டென்ட்டை தாண்டி ஒரு வேற விஷயங்கள் ட்ராவல் ஆகவே ஆகாது. ஃபஸ்ட்டு லஞ்சம், லஞ்சம் வாங்குறதுனால என்ன பிரச்சனை வரப்போகுது, அந்த லஞ்சம் வாங்குறவங்க யார், அது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்க. அவன் வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். அவன் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். ஏன் ஃப்ரீடம் ஃபைட்டர்? அவன் ரொம்ப நேர்மையானவன். அவன் நேர்மையானவன், ஆனால் அவன் வீட்டிலேயே வந்து அவன் பிள்ளை தப்பு பண்ணுறதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு நேர்மையானவன். அப்போது அவன் வந்து தப்பு பண்ணாதனால அவன் மகள்ல இறக்க சாகுறான். மகள் சாகுறான்றதுக்காக அவன் வந்து இந்த நாட்டை வந்து மாற்றணும்னு முயற்சி பண்ணுறான். அதில் வந்து பலியாடா வந்து தன்னுடைய மகனே பண்ணுறான். ஸோ உங்களோட கதை இப்போ சொல்லும்போது உங்களுக்கு இருக்கு இல்லையா? இப்போ இந்தியன் 2ல நான் கதை சொல்கிறேன் கேளுங்க சிம்பிளாக. ஒருத்தன் வந்து ரோட்டில் வந்து யூரின் போகிறான், அதை வந்து திருத்தணும்னு ஒருத்தன் ஆசைப்படுறான். ஒரு பொண்ணு மாடியிலிருந்து கீழே விழுகிறா. கேட்டால் போலீஸ் சர்டிஃபிகேட்டு அந்த அதிகாரிகள் லஞ்சம் கேட்டாங்க, கொடுக்க முடியாதனால இது பண்ணிட்டாங்க. ஒருத்தன் விவசாயி வாங்கி கடன் வாங்கி ஏமாந்துட்டா, அதனால இது பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே மாற்றணும். ஒருத்தனை வந்து அதிகாரிகள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அவன் சாயங்காலமே வெளியிடுறான். இதெல்லாம் மாற்றுறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு.
இதெல்லாம் தட்டி கேட்க ஒருத்தன் வருவான்டா.
ஆமாம், இப்பெல்லாம் ஒருத்தர் தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தர் வருவான்டா அப்படின்னா அவர் தான் இந்தியன் தாத்தா. உங்களுக்கு இது மாதிரி அடிச்சு துவச்சு போட்ட கதைகள் எதுவுமே இல்லையா? ஏன் சங்கர் படத்துலயே இல்லையா? இதை ஏன் வந்து இவர் இது இவ்வளவு பட்ஜெட்ல எடுத்தாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அண்டு ரெண்டாவது, நம்மளாம் வந்து இந்த காசிப்பாலாம் இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டோம். விஜய் மல்லையா கேஸ்லாம் வந்து இன்னைக்கு வந்து அது வந்து WhatsAppல வந்து ஒரு மெசேஜ், முன்னாடி தான் அது நியூஸ், இன்னைக்கு அது ஒரு மெசேஜ். எங்கேயாவது வந்தால் விஜய் மல்லையாவை நம்ம அங்கே பார்த்தோம் எங்கே பார்த்தோம். ஸோ இவர் ஃபாரின்ல போய் விஜய் மல்லையாவை போய் கொலை பண்ணிட்டு இங்கே வராரு அப்படிங்கிற அதில் தான் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ உங்களுக்கு அந்த அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னு ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் அன்னைக்கு அது ட்ரெண்டிங்காக இருந்துச்சு, ரைட்டு. பட் சங்கர் படத்தோட பொறுத்த வரைக்கும் லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கும். லாஜிக் மிஸ்டேக்ஸ் இல்லாமலாம் இருக்காது, லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவர் லாஜிக்கே பார்க்கல, லாஜிக் சுத்தமாக பார்க்கல. எப்படி அவர் இங்கே வராரு, எப்படி வந்து ஒருத்தனை கொலை பண்ணுறாரு, எப்படி போய் திடீர்னு வந்து ஒரு ஒரு அதாவது இந்த 2030 அமெரிக்காவில் வந்து இந்த செவ்வாய் கிரகத்தில் வந்து வாழ்விடம் கொடுக்கணும்னு சீட்டு பிடிச்சி வச்சிருக்காங்களே, அங்கே போய் ஒருத்தனை கொலை பண்ணுவார். அதுக்கு வந்து இந்தியாவில இருந்து இவர் வந்து திடீர்னு உள்ள போவாரா, அது எப்படி தெரியுமா போவார், அந்த செவ்வாய் கிரகத்தை சர்வீஸ் பண்ற மெக்கானிக்கா போவார். உங்களுக்கு இது கேட்கும்போது உங்களுக்கே சிரிப்பு வரும் தெரியுமா? அந்த ஒரு படத்துல விஜயகாந்த் சார் உளவுத்துறை படத்துல காஷ்மீர்ல தீவிரவாதி என் நண்பனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடான்னு யாருன்னு சொல்லுப்பா, அவன் அருவா எடுத்து வெட்டிருன்னு சொல்லி அருவா எடுத்துக்கிட்டு போவார் தெரியுமா? அது மாதிரி இவர் அசால்ட்டா உள்ள போறாரு, கொலை பண்ணி அங்க போய் கதை பேசிட்டு இருக்காரு.
கதை பேசுறாரு, எனக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்தியன்ல வந்து வர்மக்கலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வர்மக்கலையை அவ்வளோ அழகா ஒரு நேரேஷன் வந்து செம்மையா இருக்கும். அது கேரளாவில் போய் இங்கே வந்து ஒரு ஒரு தீவிரவாத கும்பல் ஒருத்தவங்க இருந்தாங்க நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல. அவங்க வந்து இந்த வர்மக்கலையை ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டாங்க சுதந்திர போராட்டத்துக்காக. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக தெரிஞ்சவங்களால தான் இருக்க முடியும். அந்த வர்மக்கலையை நம்ம பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், புதுசாக இருக்கும். இவர் அந்த வர்மக்கலையை கேலி கூத்து பண்ணி வச்சிருக்காரு சங்கர். இந்த அன்னியன் படத்துல கபீம் குபாம் கும்ப கம்பீம் அப்படிங்கிற மாதிரி இதுல இந்த வர்ம கொலையெல்லாம் பண்ணா வந்து ஒருத்தர் குதிரை மாதிரி ஓடுறான், ஒருத்தர் இது மாதிரி அது இருக்கலாம். அது நீங்களும் பார்க்கல நானும் பார்க்கல, அது இருக்கலாம். பட் அதை வந்து நிஜமா சொல்றேன், ஒரு நல்ல வர்மக்கலை தெரிஞ்ச ஒருத்தவர், ஒரு ஆசான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் படிச்சு அது நல்லா தெரிஞ்ச ஒரு மூத்த ஒருத்தவர் இருந்திருந்தாருன்னா, இதை பார்த்தாருன்னா சொல்றேன், நிஜமா சொல்றேன், சங்கர் சாரை வந்து இப்படி ஒரு இது எழுதி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இது என்ன பத்தி தெரியும் அப்படின்னு கிளி கிளின்னு கிழிப்பார்.
இப்போ நீங்கள் எழுதுறதை பற்றி சொல்கிறீங்க. பொதுவாகவே சங்கர் படங்களில் பிரம்மாண்டம் இதையெல்லாம் தாண்டி அந்த ஸ்டோரியாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும் ஸ்ட்ராங்காக இருந்ததுக்கு சுஜாதா ஒரு காரணம்னு சொல்லுவாங்க.
ஆம்,
சுஜாதா இல்லாத ஒரு குறை தெரியுதா படத்தில்?
அப்பட்டமா தெரியுது. இந்த படத்துல தெரியாது ஜெய். நீங்க எடுத்துக்கோங்க, நீங்க எந்திரன்லயே எடுத்துக்கோங்க.
எந்திரனுக்கு அப்புறமாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
எந்திரனுக்கு அடுத்து 2.0 எடுத்துக்கோங்களேன். அதே மாதிரி ஐ எடுத்துக்கோங்களேன். ஐ படத்தோட கதையெல்லாம் என்ன கதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு, ரொமான்டிக் த்ரில்லர்னு சொல்றாங்கல்ல, ஐ படத்தோடைய கதை வந்து நான் சொல்லுவேன் அது அபூர்வ சகோதரர்கள் படத்தோடைய கதை. பழி வாங்கின ஒருத்தனை வந்து திருப்பி 4 பேர் எப்படி பழி வாங்குறான்? ஒரு குள்ள கம்மல் ஏன் குள்ள கம்மலானா அதுக்கு காரணம் யாரு? அதுக்கு காரணம் இந்த 4 பேர். அவனுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர். இதுல ஐ படத்துல என்ன கதை? அதே கதை தான். எமி ஜாக்சன் இவரை வந்து ஒரு மாதிரி அந்த ஐ வைரஸ் போட்டு குள்ளனாக்கிறாங்க, கல்யாணம் நின்று போயிருது. அது காரணம் யாருன்னா இந்த 4 பேர். இந்த 4 பேர் வந்து இது பெரிய இதுக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. சங்கரை பொறுத்த வரைக்கும் கதையை கூட நான் பெருசு எடுத்துக்க மாட்டேன். ஆனால் அந்த கேரக்டரைசேஷன் நல்லா பண்ணுவார்ல, அதில் ஒரு தப்பு பண்ணார். இந்த டிரான்ஸ்ஜெண்டர் கேரக்டர் ஒரு வித்தியாசமாக காட்டுறேங்கிற பேரில் ஒரு விஷயம் பண்ணி வச்சிருந்தார். இது சுஜாதா இருந்தா பண்ண விட்டுருந்துருக்க மாட்டார். நிஜமா சொல்றேன், சுஜாதா இருந்தாருன்னா அதை வந்து எப்படி டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். 2.0 எடுத்துக்கோங்களேன். 2.0ல அக்ஷய்குமார் பக்ஷிராஜன் கேரக்டர் வந்து தப்பான கேரக்டரா? பறவைகளுக்கு கூட உன்னோட ஃப்ரீக்வன்சியால பறவைகள் சாகுது, சிட்டுக்குருவி சாகுது, இந்த உலகமே அழியிற அபாயத்துல இருக்கு. அதனால வந்து உன் ஃப்ரீக்வன்சியை குறைச்சிக்கோ, உன்னோட பணத்தாசைக்காக ஒரு சின்ன சின்ன உயிரினங்களை எல்லாம் கொலை பண்ணாத அப்படின்னு சொல்ற பக்ஷிராஜனை கடைசியில வந்து நீ பேய் மாதிரி காமிச்சு அவன் வந்து ஒரு எப்படி சொல்றது வில்லனா காமிச்சு அவ அடிக்கிறதுக்காக வந்து எப்படி 2.0ல இருக்கிற அங்க இருக்கிற சிட்டி கேரக்டர் வந்து மாறி உள்ள வரும் தெரியுமா, வில்லன் கேரக்டர். அந்த வில்லன் கேரக்டர் காப்பாற்ற மாதிரி எவ்வளவு பெரிய முரண்பாடு அது. இது சுஜாதா இருந்தா பண்ண விட்டுருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஒரு நல்லவனை அடிக்கிறதுக்காக ஒரு கெட்டவன் வர்றது ஒரு படமா எடுத்து வச்சா எத்தனை பேர் பார்ப்பாங்க?
இது விதிமுறை மீறல். இது அதனால தான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், சங்கருக்கு சுஜாதா இல்லாதது ஒரு நல்ல ரைட்டர். என்ன சொல்லப்போனா என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் கதை ஆலோசகர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளுமே தேவைப்படுறாங்க. இந்த படத்துலையுமே அதே இதுதான் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. இந்த படத்துல என்ன பண்ணி வச்சிருக்காரு, அதாவது இந்தியன் தாத்தா வீட்டை சுத்தம் பண்ணா நாட்டை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை, இது ஊர்ல இருக்கிற எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் தான். வீட்டை சுத்தம் பண்ணா நாட்டை சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் வீட்டை சுத்தம் பண்றான்னா அப்பா லஞ்சம் வாங்கினா நான் உனக்காகத்தான் லஞ்சம் வாங்கினேன் அப்படிங்கிறாரு. அதனால வந்து அவனை துரத்தி விடுறேன் அப்பா அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முரண்பாடு. ஒரு எந்த அப்பாவுமே ஒரு பிள்ளை வந்து நல்லவனா இருந்தானா, அப்பா தப்பானவனாவே இருந்தாலுமே கூட கடைசி வரைக்குமே வந்து தன் பிள்ளை நல்லவன்றதுக்காக சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணிட்டு தானே போவாங்க. நம்ம சமுதாயம், நம்மளுடைய தமிழ் சமுதாயம் அப்படித்தான் இருக்கும்.
யதார்த்தத்தில் அப்படிதான் இருக்கும்.
நீ என்ன அப்ப நான் தப்பு பண்ணிருந்தேன், இப்போ எங்க அப்பா வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா, அப்பா பண்ண தப்ப நீ பண்ணாடா. ஃபார் எக்ஸாம்பிள் எங்க அப்பா நிறைய கடன் வாங்கியிருக்காரு, டேய் நான் கடன் வாங்கி காலம்புறம் வட்டி கட்டியே வாழ்க்கை அழிச்சிட்டேன்டா, நீ வாங்காடான்னு சொல்லுவார்.
ஆமாம்,
இப்போ இதுதான் யதார்த்தம். ஒரு பெரிய ரவுடியோட அப்பாவே இருக்கணுமே, டேய் அப்பா வந்து வேற வழி இல்லாம இதுக்குள்ள இருக்கண்டா, நீ அந்த மாதிரி வாடா, நீ நல்லா படிச்சு வேற ஒரு வாழ்க்கைக்கு போயிடுறா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்படி ஒருத்தன் நேர்மையா வாழ்ற ஒருத்தன் அப்பா பண்ண தப்ப சொன்னான்னா உடனே வந்து அப்பா நீ எனக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லுவாரா என்ன?
இல்லை எல்லா டேரக்டர்ஸுக்குமே இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வரும். சங்கர் பிரம்மாண்ட இயக்குனர்னு நம்ம இத்தனை வருஷமாக கொண்டாடின சங்கருக்கு ஒரு பெரிய அடிதான்னு புரிஞ்சிக்க முடியுது. கம்பேக் கொடுப்பாரா இல்லை அவ்வளோதானா? இது சங்கர் எரான்றது முடிஞ்சிருச்சா?
அது அஸ்ட்ராலஜிக்கல கூட எடுத்துங்க போங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னைக்கு அவர் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட ஜாயின் பண்ணாரோ அன்னைக்கு படுத்தவர் தான். இன்னைக்கு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸே பல பஞ்சாயத்துகள்ல இருக்கு. இதுல சங்கர் பல பஞ்சாயத்துல இருக்காரு. என்ன காரணம் தெரியுங்களா? நீங்க மற்ற அதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு ஆவரேஜ் ஹிட் வரைக்கும் வரும். நீங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, பெருசா ஹிட் வராது. நீங்க 2.0 எடுத்துக்கோங்களேன், என்ன ஹிட் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தை எடுத்துக்கோங்களேன், இதுல எவ்வளவு இழப்பு.
அடுத்து விடாமுயற்சி வேற இருக்கே லைக்கா.
லைக்கால இருந்து ஹிட்டான படங்கள் நீங்க லிஸ்ட் போட்டு சொல்லுங்க ஜி, பெருசா சொல்லுங்களேன். ஒரு படம் ஹிட்டுன்னு நீங்க ஏதாவது சொல்லுங்க. ரொம்ப ரேர். ஹிட் ஆக்கப்பட்டது, ஹிட் ஆச்சுங்கிறது வேற, ஹிட் ஆக்கப்பட்டதுங்கிறது வேற. இதுதான் எங்க பிரச்சனை. அண்ட் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் பாக்குறேன்னா வந்து இதுல கமல் சார் நான் குறைய சொல்ல மாட்டேன்.
இல்லை அதான் விக்ரமுக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது கமலுக்கு, அவ்வளோ பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் இந்த படம்னும் போது
விக்ரம்க்கு அப்புறம் இருக்குல்ல, அதுல கமல் வந்து பூடகமா ஒரு விஷயம் சொன்னாரு. அதை நம்ம நிறைய பேர் நோட் பண்ணல. திருப்பி யாரோ ப்ரெஸ் மீட்ல கூட ஒரு கேள்வி கேட்டாங்க, என்னன்னா எனக்கு இந்தியன் 2 விட எனக்கு indian 3 தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அதுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க கேள்வி கேட்டதுக்கு, அந்த குழந்தைகிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்வி, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்ற மாதிரி தான் நான் அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி சமாளிச்சார் தெரியுமா. இது பூடகமா அவர் சொன்ன விஷயம் இதுதான் அப்படிங்கிறத நீங்க படம் பார்த்து.
அவருக்கு தெரிஞ்சிருச்சு ரிசல்ட் இப்படி தான் படம் இருக்கும்ன்றது கணிச்சிட்டாரா?
அவரு எவ்வளவு பெரிய ஆளு, பார்த்தோன்னே சொல்லிடுவாரு ரைட்டு, இது ஹிட்டு, இது ஃபிளாப்பு, இது கண்டிப்பா வந்து ஓடாது அப்படிங்கிறது அப்பட்டமாவே தெரிஞ்சிச்சு.
சார் இது ஓட்டப்படும் சார். நான் ஓடாதுன்ற நம்ம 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 சொல்றதுக்கு நம்ம யாரு? ஓட்டப்படும். ஆனால் ஒரிஜினலாக என்னன்னா, இந்த கதையில வந்து புதுசாக எதுவுமே சங்கர் சொல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த நம்ம ஆளுகளுக்கெல்லாம் உச்சாணி கொம்பு வந்துருச்சா என்னங்கிறது தெரியல. யாரோ ஒருத்தவங்க ஒரு படம் எடுக்கிறாங்க, அது வந்து நேஷனல் வைடு அல்லது வேர்ல்டு வைடு ஹிட் ஆகுது. அதை பேன் இண்டியா படமாக நம்ம கொண்டாடுறோம். இது சந்திரலேகா காலத்திலிருந்து நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். யாருமே வந்து இந்தியாவுக்காக ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்கிறது இல்லை. இப்போ ஏன் ரீசெண்டாக வந்து எல்லாருமே நான் பேன் இண்டியா படம் எடுக்கிறேன், பேன் இண்டியா படம் எடுக்கிறேன், பேன் இண்டியா படம் எடுக்கிறேன், பெனாத்திக்கிட்டு இருக்கிற காசை பூரா செலவு பண்ணி எதுக்கு அப்படி ஒரு படத்தை எடுத்து இது யாருக்குமே புரியாம. இப்போ சங்கர் இந்தியன் படம் எடுக்கும்போது லஞ்சம் தமிழ்நாட்டில் லோக்கல்ல என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத பற்றி பேசினாரு, அது ஓடுச்சு. ஸோ அந்த நேட்டிவிட்டியை வச்சு எடுத்தார். அது வந்து இந்துஸ்தானின்னு பல லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணி ஓடுச்சே, அப்போ எங்கேயுமே பிரச்சனை இல்லைல்ல. இப்போ மஞ்சுமால் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அதில் வந்து கண்மணி அன்பு ஒரு பாட்டு தான் ஹிட் ஆச்சுல, அது கிடையாது. அங்கே நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட்டை இந்த லொக்காலிட்டியில் வந்து எடுக்கும்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க சினிமாட்டிக்கே எடுத்தாங்க, ஓடுச்சே. இப்போ இவ்வளவு எடுத்துக்கோங்களேன், கண்டாரன்னு ஒரு படம், அவர் என்ன பேன் இண்டியா படமா எடுக்கிறேன்னு நினைச்சா எடுத்தாரு. அவங்க ஊர் கல்ச்சரை வச்சு ஒரு படம் எடுத்தாரு, ஓடுச்சுல்ல. இது இந்த மாதிரி எடுக்கிறத விட்டு ஏன் சார் பேன் இண்டியா படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத கொண்டு போய் பூத்தி எங்களுக்கு என்ன படம் பார்க்குறோங்கிறது புரியாம மக்களை விழுங்கும் உனக்கு இந்த மண்ணில் இடம் எதற்கு அப்படிங்கிறத இந்தியன்ல அழகா இக்கனா கூனா சேர்த்து போட்டுருக்காங்க. படிக்கும்போது எங்களுக்கு புரியும். நீங்க ஹிந்தியில எழுதி வச்சிருக்கீங்க, எங்களுக்கு ஹிந்தியே தெரியாது. சரி ஹிந்தியில எழுதினாலும் பரவாயில்ல, சில இடத்துல மராட்டியில் எழுதி வச்சிருக்காங்க, குஜராத்தில எழுதி வச்சு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? அவர் இந்தியன் தாத்தாக்கு ஒன்றா தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்? அதை வந்து இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போட்டா, நான் இந்தியன் 2 படம் பார்க்க வரேன், நான் வந்து படிக்க பள்ளிக்கூடத்துக்கே போகல, நான் ஒரு படம் பார்க்க வரேன், கமல் சார் படம் பார்க்குற ரசிக்கணும்னு வரேன். அந்த இடத்துல வந்து இது எதுவுமே புரியாத ஒரு இடத்துக்கு நீங்கள் சப்டைட்டில் போட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி போட்டால் எனக்கு என்ன புரியும்
அதே நேரத்தில் மியூசிக் இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஏஆர் ரஹ்மான் வந்து பிச்சி உதறி இருப்பார். இன்னை வரைக்கும் நமக்கு அது வந்து அவ்வளோ எவர் கிரீனாக இருக்குது. அனிருத் எப்படி கதற விட்டுருக்காரா மியூசிக்லேயாவது?
சார்? நான் திரும்ப சொல்கிறேன், இதில் எல்லாத்துலேயுமே வந்து சங்கரோட டிசிஷன் தான், இதில் வேற யாரோட டிசிஷனுமே வராது. நம்ம சங்கர் சாரை வந்து குறை சொல்கிற அளவுக்கு நான் வளரணுன்றது அது கிடையாது. ஆனால் ஒரு விமர்சகரோட பார்வையில் நான் வந்து நிச்சயம் இந்த இடத்துல சொல்லித்தாகணும். என்னன்னா, ஏஆர் ரஹ்மான் ஒரு மியூசிக் போட்டிருக்காரு, ஒவ்வொரு பிஜிஎமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. அந்த கதையோடைய அந்த அந்த எலிவேஷன் லெவல் அதிகமாக இருக்கும். அனிருத் வந்து இதில் வந்து தர லோக்கலாக ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. எதுக்கு அதை பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஏஆர் ரஹ்மான் வந்துட்டு ஐ படத்தில் அந்த ஒரு பாட்டு இருக்கு தெரியுங்களா, அந்த லோக்கலாக ஒரு பாட்டு மெர்சல் ஆகிட்டேன்னு, அந்த பாட்டு லோக்கலாக தான் இருக்கும், ஆனால் அது ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
மெர்சல் ஆயிட்டேன்.
இதில் வந்து தாத்தா வர்றாரு, கதரை விட போறாரு, இது அதாவது என்னமோ ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த அதே மாதிரி பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குது தெரியுங்களா, ஒரே இறைச்சலாக இருக்குது. ஒரு இசை அப்படிங்கிறது அந்த கதையை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் இல்லையா, அது எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அதே மாதிரி கொரியோகிராஃபியில் ஒரு சங்கர் வந்து படத்தில் வந்து ஒரு பாட்டுக்கு மெனக்கிறாருன்னா அந்த பாட்டில் இருக்க ஒரு கொரியோகிராஃபியோட ஏஸ்தட்டிக் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
எதுவுமே கிடையாது. ஏதோ வந்து ஒரு பக்கம்
இப்போ ஏதோ ஒரு படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இதை முடிச்சு ரிலீஸ் பண்ணணும்னு பண்ணியிருக்காங்களா?
ஓப்பனாக சொல்லணும்னா, இந்த அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒரு படம் ஆதிக் ரவிச்சந்திரன் கடைசியில் வந்து மைக்கேல் ராயப்ப என்ன பண்ணிட்டாரு, சிம்பு வச்சு படம் எடுத்ததுக்கு நான் துண்டை போட்டு தாண்டா போகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஃபுட்டேஜை போட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி கழுவி கழுவி ஊற்றுனாங்க தெரியுமா?
எஸ்டிஆரோட படம்.
அந்த மாதிரி சங்கர் இந்த படத்தை இத்தனை வருஷமா எடுத்து வச்சுட்டாருப்பா, இவ்வளவு கோடி போட்டு எடுத்து வச்சிருக்கா, என்னையா பண்ணுறது, சரி பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு பிரித்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு படமாக முதல்ல கொடுத்து விடுவோம், அதுக்கடுத்து பார்ட் 2 இன்னொரு படத்தை பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணிட்டாரா என்னமோன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது இருக்கிற அந்த குமுலேட்டிவ் ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே வந்து ரஷஸ்லாம் கட் பண்ண, ஏன்னா பட்ஜெட் ஏகப்பட்ட பட்ஜெட்டு, அதெல்லாம் எதுவும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால வச்சிருக்கேன். ஆக்சுவலாக எஸ்ஜே சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருக்காருனாலேவோ அந்த படம் தனியாக பேசப்படும், இந்த படமும் தனியாக பேசப்படுது. ஆனால் எஸ்ஜே சூர்யா நடிச்சுமா இந்த படம் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் தான் இருக்கு.
இப்போ இவங்க சித்தார்த், பாபி சிம்ஹா இவங்களுடைய ரோல்லாம் எப்படி இருக்கு?
சித்தார்த் தான் ஆக்சுவலாக வந்து படம் முழுசும் ட்ராவல் பண்ண அவர் தான் வந்து கதையை வந்து எடுத்துகிட்டு போகிறாப்புல. அதில் வந்து கமல் வந்து ஒன் ஆஃப் the character. இதுதான் ஆக்சுவலாக டைமென்ஷனேவும்.
கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்காரா கமல்?
கமல் வந்து ஆக்சுவலாக வந்து அப்பப்போ உள்ள வருவார் தெரியுங்களா, அந்த சூப்பர்மேனை வந்து சின்ன குழந்தை சொல்லும்போது சூப்பர்மேன் அங்கேருந்து பறந்து வந்து எல்லாத்தையும் இது பண்ணுவார் தெரியுமா, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு வரும்போது வந்து இந்த நான் இருக்கேன் வந்து காப்பாற்றிட்டு திருப்பி போயிடுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் இதில் பாபி சிம்மா வந்து அப்பா எதுக்கு அந்த வரப்பா அது. இதில் கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, நிஜமாவே ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். நம்ம காளிதாஸ் ஜெயராம் இருக்கார்ல, காளிதாஸ் ஜெயராம் விக்ரம் படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருப்பார், இதே கமல் சார் படத்தில் விக்ரம் உள்ள ஒரு ரோல் பண்ணியிருப்பார்ல. இதில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க, ஜூனியர் என்னால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. காளிதாஸ் ஜெயராம் ஏன் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. காளிதாஸ் ஜெயராம் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, அவர் எவ்வளோ பெரிய ஆளு, நடிப்புல வந்து தனியாக வந்து அவருக்குன்னு ஒரு டைமென்ஷன் கிரியேட் பண்ணி போய்கிட்டே இருக்காரு. எப்படி இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. சரி அந்த படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னும் போது மேபி இந்த போர்ஷனை கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாமே தப்பா இருக்கு. அதுவும் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் எங்கேயோ போகுது கதை, செகண்ட் ஹாஃப்லாம் வந்து இன்னும் மோசம். அதில் வந்து யாரோ வந்து அந்த ஏதோ மிஸ் யூனிவர்ஸ்னு ஒரு லேடியை கூப்பிட்டு வச்சு ஏதோ ஆட விடுறாங்க, தொப்புல ஆமையெல்லாம் விடுறாங்க, எதுக்கு அதை விடுறாங்கங்கிறதும் தெரியல. இவர் வந்து அதான் ஹைலைட்டான விஷயம். கப்பலில் நடுவு கடலில் வந்து ஆடிக்கிட்டு இருப்பார் இவர். எதில் வந்து இதில் ஏறி மெக்கானிக்கா சர்வீஸ் மெக்கானிக்கா உள்ளே வந்தார் எதுவுமே தெரியாது. உள்ளே வருவார், கொலை பண்ணிட்டு போயிடுவார். வறுமை கலையில் வந்து அவர் வந்து இது பண்ணிடுவார், போயிடுவார். ஒரு கேலி குத்தா இல்லையா? ஒரு படம் பார்க்குறவன், நான் 200 ரூபா சம்பாரிச்சு இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன், கொடுத்து உட்காந்து ஒரு படம் பார்க்குறவனுக்கு அவனுக்கு வயிறு எரியாது. நீ 3 மணி நேரம் படம் கொடுக்குற, 3 மணி நேரம் நீ பிரம்மாண்டத்தை கொடு. நாங்கள் பிரம்மாண்டத்தை பார்க்க வரலப்பா, இன்னைக்கு ஃபோன்லேயே எல்லாமே இருக்குது. இன்னைக்கு நாங்கள் ஒரு படம் பார்க்க வரோம், அதுவும் சங்கர் அப்படின்னு ஒரு படம் பார்க்க வரோம், ஒன்றும் கமல்னு ஒரு படம் பார்க்க வரோம் அப்படின்னா அந்த படத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும்.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜென்டில்மேன்ல பார்க்கும்போது எஜுகேஷன் சிஸ்டத்துல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுச்சு, நான் பார்த்தேன். இந்தியன்ல லஞ்சம்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நான் பார்த்தேன். ஜீன்ஸ்ல 2 பேர் இருந்தாங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு, நான் பார்த்தேன். பாய்ஸ்ல வந்து டீனேஜ் பசங்களுடைய பிரச்சனை என்னங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க, நான் பார்த்தேன். இதுல அப்படி என்ன பிரச்சனை நீங்க சொல்லியிருக்கீங்க?
இப்போ இந்த சீனியர் டேரக்டர்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். KS ரவிக்குமார்லாம் அவ்வளோ கமர்ஷியல் ஹிட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் அவர் இப்போ வந்து இனிமேல் நமக்கு செட் ஆகாதுன்னு ஒதுங்கி அவருக்கு வர்றதை பண்ணுறாருல. சங்கர் என்ன பண்ணும்? படங்கள் பண்ணலாமா இனிமே?
இது கொஞ்சம் ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தான். சங்கர் அப்டேட் ஆகணும், அப்டேட் ஆகணும். அதை விட சுஜாதா மாதிரி ஒரு நல்ல ஒரு சினிமா தெரிஞ்ச ரைட்டர் கூட இருக்கணும்.
ரைட்டர்
நிஜமா சொல்றேன் சார், நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூலோட சொல்லியிருந்தேன். அதாவது எனக்கு ஜெயமோகனுடைய நாவல் ரொம்ப பிடிக்கும். பட் ஜெயமோகன் ஒரு சினிமாட்டிக் ரைட்டரானா கிடையாது, சரிங்களா? இப்போ ஒரு சினிமா நாலேஜ் உள்ள ஒருத்தவங்க, சினிமா சென்ஸ் உள்ளவங்க கேள்வி கேட்பாங்க ஒரு டேரக்டர்கிட்ட. இந்த படம், ஏன்னா படம் வந்து எழுதும் போதே அந்த கேள்விகள் கேட்டு சரி பண்ணால் மட்டும்தான் எடுக்கும்போது அது பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கேள்வி கேட்கணும். இங்கே வந்து ஒரு படம் சொல்லிட்டாங்க, டேரக்டர் ஒரு சீன் சொல்லிட்டாருன்னா சுஜாதா எடுத்த உடனே அப்படியே எழுதிட மாட்டாங்க. அது ஏன், எதுக்கு, என்ன, முன்னாடி என்ன நடந்துச்சு, பின்னாடி என்ன நடந்துச்சு, அந்த கான்சிக்வன்சஸ் அடுத்து எங்கே போய் நிற்க போகுது அப்படின்னு ஒன் பேஜ் ஸ்டோரி மாதிரி எழுதி கையில் கொடுத்துருவாங்க. அப்போ உங்களுக்கு அது பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு இதில் ஆச்சரியமான இன்னொரு விஷயம், உலகநாயகன் கமல்ஹாசன் எல்லா வித்தைகளும் தெரிஞ்ச ஒரு மனிதர் இந்த கதையை கேட்கும்போது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்? அவருக்கு அப்ப அரசியல் நெருக்கடி இருந்த ஒரே காரணத்தினால, பண தேவை இருந்ததுனால இதில் ஒத்துக்கிட்டாரோ அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் ரொம்ப கூடுதலாகவே இருக்கு. ஏன்னா கமல் சாருக்கு தெரிஞ்சிடும், இது படத்தை பார்க்கும்போது தெரியும், இது ஓடும், இந்த கதை ஓடாது. அவருக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் கிடையாது இல்லையா? இதை பார்க்கும்போது இவர் எப்படி இந்த லாஜிக் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இல்லாமல் அப்படியே போயிட்டாரு. அதே மாதிரியே வந்து நிறைய தலையீடுகள் இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு இடத்துல ஆமா, come back India, go back India, இந்த கம்பேக் மோடி, கோ பேக் மோடிலாம் நம்ம ஆளுங்க இடையில வந்து ஒரு ஹேஷ்டேக்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிருக்கும்.
கமல் சாரோட தலையீடுகள் சொல்றீங்க.
அது மாதிரி இந்த இடத்துல வந்து come back Indian, go back Indian அதெல்லாம் தேவையே இல்லை. இங்கே நீங்கள் ஒன்றும் அரசியலை பற்றியும் பேச
இந்த இலவசங்களை பற்றி ஏதோ காட்சிகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஃப்ரீபீஸ்.
<laughs> ஒரு கேள்வி அவங்க கேட்டிருக்காங்க. மக்கள் வந்து நீங்க மட்டும் யாரு யோகியனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இலவசத்தை கொடுத்தா நீங்க விட்டுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது நியாயமான கேள்வி. சரி, அந்த கதையில சில நியாயமான கேள்விகள் உண்டு. எல்லாமே மைனஸ்ன்னு சொல்லிட முடியாது, சில நியாயமான கேள்விகள்லாம் உண்டு. அதே மாதிரி சித்தார்த் ஒரு இடத்துல சமுத்திரக்கனி பார்த்துக்க, சின்ன வயசுல நேர்மையா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க வளர்த்துட்டீங்க. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணணும், லஞ்சம் கொடுக்கணும், இப்படி இருந்தா தான் வாழ்க்கைன்னு சொல்றீங்க. இதை நான் எதை எடுத்துக்கிறது, அதை எடுத்துக்கிறதா, இதை எடுத்துக்கிறது, இதெல்லாம் நியாயமான கேள்விகள் தான். கரெக்ட், இல்லைன்னு சொல்ல வரல. இது இதோட அப்கிரேடேஷன் அடிப்படையில நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல மாறிடுச்சுல. இப்போ மக்கள் லஞ்சம் வாங்குறாங்கன்னா வாங்குறாங்களா? மக்கள் லஞ்சம் வாங்குறாங்களா? வாங்குறாங்க. மக்கள் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா வாங்காம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம எப்படி சொல்றோம் அப்படிங்கிறதுல தான் இந்தியன் ஜெயிச்சிச்சு.
இந்த ஓவராலாக இந்த படத்தை வந்து ஒரு ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஒன் லைன்ல எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 2 விட இந்தியன் 3 வேணா எதிர்பார்க்கலாம்.
வேற அதில் பெருசாக பார்க்குறதுக்கு எந்த ஒரு அழகான விஷயங்கள் கிடையாது.
யாராவது டிக்கெட் எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா?
தர டிக்கெட் எடுத்து வெயிட் பண்ணாங்கன்னா கன்றாவியாக கேவலமாக அசிங்க அசிங்கமாக திட்டலாமும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நிஜமாக சொல்கிறேன், இந்தியன் படத்தில் இருக்கிற கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எதுவுமே இந்த படத்தில் கிடையாது. இந்தியன் படத்தில் வந்து மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, கவுண்டமணியோட காமெடி இதில் கிடையாது. இந்தியன் படத்தில் இருந்த அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸோட அந்த ஒரு வெரைட்டி இதில் கிடையாது. இந்தியன் படத்தில் எது எதெல்லாம் நம்ம பார்த்து ரசித்தோமோ அது எதுவுமே இதில் கிடையாது. தர டிக்கெட்டில் எடுத்தாங்கன்னா அவங்க திரையை கிழிக்கணும்னு நினைப்பாங்களா, இல்லை திரும்பி போகணும்னு நினைப்பாங்களா, இல்லை படம் பார்த்து கை தட்டணும்னு நினைப்பாங்களா? ஸோ எங்களுக்கு தெரிஞ்சு மேக்சிமம் இந்தியன் 2 வந்து சங்கர் இந்த மாதிரியான கதைகளை எடுக்காமல் இருக்கலாம், இல்லை புதுசாக ஏதாவது யோசிச்சு வந்திருக்கலாம். அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி ஜி.